ஒரு பழமொழி உண்டு, வர வர மாமியா கழுதை போல ஆனாலும். ஒரு ஊரில் வந்து அப்ராணி கணவன், வெள்ளந்தியான மாமியா, ஒரு மனைவி இருந்தாங்க. மாமியாவுக்கும் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை நடந்துச்சு. அப்போ மனைவி வந்து கணவன்கிட்ட, உங்கள் அம்மா இருக்கிறனால தான் நமக்கு அடிக்கடி சண்டை வருது, அதனால் உங்கள் அம்மாவை எப்படியாவது தொலைச்சிருங்கன்னு சொல்கிறாப்புல. அப்புறாணி கணவன் சரி அப்படின்ட்டு அம்மாவை கூட்டிகிட்டு காட்டுக்குள்ளே போகிறான். காட்டுக்குள்ளே போகும்போது பசி தாங்கக்கூடாதுங்கிறக்காக மனைவி வந்து மாமியாருக்கு வந்து களிமண் உருண்டையும் கணவனுக்கு வந்து பால் சோறும் கட்டி அனுப்புகிறாங்க. அடர்ந்த காட்டுக்குள்ளே போனபோது அம்மாவுக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. இதுக்கு மேலே அம்மாவை விட்டுட்டோம்னா நம்ம வீடுக்கு தேடி வர முடியாது அம்மா அப்படின்னு நினச்சிட்டு அந்த கணவர் வந்து தன்னுடைய தாயை வந்து அந்த காட்டுக்குள்ளே விட்டுறாரு. கொஞ்ச நேரம் சென்று அந்த அம்மா வந்து பார்க்கும்போது தனது மகனை காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பதறி அழுக போது வெள்ளந்தியான அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம மகன்தான் நம்மளை தொலைச்சிட்டு போயிட்டாங்கிற அந்த இது கூட தெரியாமல் கதறி அழுகிற பொழுது அங்கே ஒரு தேவதை வருது. தேவதை வந்து நடந்த விஷயத்தை பார்த்துட்டு என்னம்மா அப்படிங்கும்போது நடந்த சம்பவங்களை சொல்லும்போது, அப்படியா என்னம்மா இருக்குது அப்படின்னு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட சொல்லி சாப்பிடும் பொழுது அந்த பால் சோறை எடுத்து சாப்பிடும்போது தேவதைக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதனால உனக்கு ரெண்டு வரம் தர்றேன், நீ வந்து இளமையா மாறிடுவ, உனக்கு செல்வ செழிப்போட நீ இருப்ப, உனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கான பாத ஞாபகம் வரும், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாரு. வீட்டுக்கு வந்தோடனே மாமியா வந்து இளமையோடையும் செல்வ செழிப்போட வந்த பார்த்த மருமகாரி வந்து, ஆஹா இதே மாதிரி நம்மளுடைய அம்மாவையும் இளமையோடையும் செல்வ செழிப்போட இருக்குன்னு சொல்லிட்டு மாமியாருக்கு நடந்த மாதிரியே ஒரு களிமண் உருண்டையில் ஒரு கட் சோறும் பால் சோறும் கட்டி தனது கணவனை அனுப்புறாரு. எந்த இடத்துல உங்க அம்மா விட்டியோ அதே இடத்துல எங்க அம்மா வீடு அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி அந்த கணவன் வந்து அந்த காட்டுக்குள்ள தனது மாமியா விட்டுறான். ஆஹ் துரதிருஷ்டமா என்னாச்சுன்னா அங்கே கணவன் வந்து பால் சோறை வச்சுட்டு களிமண் சோறை எடுத்துட்டு வந்தான். இங்கே வந்து களிமண் சோறை வச்சு விட்டு பால் சோறை க கணவன் எடுத்து வந்தனால அதே மாதிரி தேவதை வந்து என்னம்மா சாப்பிட்றதுக்கு என்னம்மா இருக்குன்னு சாப்பிடும்போது களிமண்ணை பார்த்தோன்னே தேவதை விரக்தி அடைஞ்சு, உனக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுக்குறேன், நீ கழுதையா மாறிடுவா, போக போக கழுதையா மாறிடுவா அப்படின்றான். இதை ஓரத்துல ஒதுங்கிருந்த பார்த்த அந்த கணவன் வந்து தன் மாமியா முன்னாடி போகும்போது பார்த்துட்டே வர்றாங்க. வீட்டுக்கு வந்த மாமியா வந்து தான் மகளை பேரை சொல்லி எடுக்கணும், யாரு கழுதை வந்திருக்கு என் பேரை சொல்லுதே அப்படின்னு, என்னங்க நடந்தது அப்படின்னு கேட்கும்போது, என்னன்னு தெரியலடி, உங்க அம்மா வந்து வரும்போது மாமியாவை தான் இருந்தாங்க, போக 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 கழுதையா மாறிட்டாங்க அப்படின்றான். இதுதான் பேராசைனால தனது அம்மா வந்து கழுதையா மாற்றிட்டாங்கிற வேதனையில ஆஹ் வெம்பி விழும்பி அழுதா. இதுதான் வர வர மாமியா கழுதை போல ஆனாங்கிற பழமொழிக்கான அர்த்தம். நன்றி.